நாளை அரசு பணியாளர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 9ஆம் வகுப்பு புதிய தமிழ் பாடப்புத்தகங்களில் இருக்கிற கலைச்சொற்கள் நம்ம பார்க்க போகிறோம். முக்கியமான கலைச்சொற்கள் மட்டும் பார்க்க போகிறோம். மார்ஃபீம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா உருவம், உருபன் அப்படிங்கிறது. இப்போ மார்ஃபிங் அப்படின்னா பார்த்திங்கன்னா உருவங்களை மாற்றுறது அப்படிங்கிற மாதிரி நமக்கு பொருள் வருது. மார்ஃபீம்னா உருபன் அப்படிங்கிற ஞாபகம் வச்சுங்க, எளிமையாக தான் இருக்குது. லிங்குவிஸ்டிக்ஸ்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மொழியியல். இது முக்கியமான வார்த்தை, தமிழ் பாடப்புத்தகங்கள் அனைத்து இடத்துங்களும் வருது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா தெரியாதவங்க கட்டாயமாக தெரிஞ்சுங்க. ஃபிலோலாஜிஸ்ட் அப்படின்னா மொழி அறிவியல் அறிஞர். இப்போ ஃபிலாசபி அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா மெய்யறிவு, அடுத்தது தத்துவ அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க, அதுதான் சரியானது. இப்போ ஃபிலோலாஜிஸ்ட்னா வந்து பார்த்திங்கன்னா தத்துவ அறிஞர் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வரும், அதுதான் ஃபஸ்ட் ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அடுத்தது மெய்யியல் அறிஞர் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஆனால் அதுதான் வந்து வர்ற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து தமிழ் பாடப்புத்தகங்கள் என்ன கொடுத்துருக்காங்க, ஃபிலோலாஜிஸ்ட்னா ஃபிலோலாஜிஸ்ட்டுங்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மொழி அறிவியல் அறிஞர் அப்படிங்கிறது தான் சரியானது. இது கேள்வி வரத்துக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா குழப்பத்துக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது, கேள்வி வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. புதிதாக இருக்குது, வித்தியாசமாக இருக்குது, அதனால் நீங்கள் படிச்சிங்க. ஃபிலோலாஜிஸ்ட்னா வந்து மொழி அறிவியல் அறிஞர் அப்படிங்கிறது தான் சரியானது. ஃபோனோலாஜிஸ்ட் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா ஒலியியலாளர் அப்படின்னு பொருள். இப்போது லாஜிஸ்ட் அப்படின்னா வந்து அறிவியல் அறிஞர், அறிவியலாளர் அப்படிங்கிற மாதிரி வருது. இப்போ ஃபோனோ அப்படிங்கிறது ஒலி, லாஜிஸ்ட்னா அறிவியலாளர் அப்படிங்கிற மாதிரி வருது, ஒலியியலாளர் எளிமையாக இருக்குது. அடுத்தது பாலிகிளாட்டுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பல மொழி. மோனோலிங்குவல் அப்படின்னா ஒரு மொழி, மோனோனா ஒன்று, லிங்குவல்னா லாங்குவேஜ், அதுதான் வந்து மொழி அப்படிங்கிற மாதிரி. இப்போ பாலிகிளாட் அப்படின்னா பல மொழி. இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ் பாடப்புத்தகங்கள தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து கொஞ்சம் புதுமையாக இருக்குது. பாலிகிளாட்டுங்கிறது வந்து பல மொழி தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது ஃபோனட்டிக்ஸ்னால் ஒலியியல். ஃபோன்னாவே ஒலி சம்மந்தமாக இருக்குது, ஃபோனட்டிக்ஸ்னால் ஒலியியல். அடுத்தது கோனிக்கல் ஸ்டோன் அப்படின்னா குமிழிக்கல். குமிழிக்கல் இது வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சுக்கணும். முக்கோணக்கல்னு ஒரு ஆப்ஷன் வரலாம். ஏன்னா கோனிக்கல்னால் முக்கோணம் சம்மந்தப்பட்டது, ஆனால் அதை நம்ம சூஸ் பண்ணக்கூடாது. குமிழிக்கல்ங்கிறத வந்து சரியானது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ட்ராபிக்கல் ஜோன் அப்படின்னா வெப்ப மண்டலம், இதுதான் வந்து சரியானது. ட்ராபிக்கல் ஜோன், சோன்னா மண்டலம் தெரியும், ட்ராபிக்கல் ஜோன்னா வெப்ப மண்டலம். அடுத்தது விர்ச்சுவல் வாட்டர், விர்ச்சுவல்னா மறைநீர். இப்போ ஒரு பொருள் தயாரிக்கிறதுக்கு அதுக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுறது அப்படிங்கிற மாதிரி தான் மறைநீர் அப்படிங்கிற கான்செப்ட்டு. அதை தான் இங்கே சொல்கிறாங்க. விர்ச்சுவல் கான்செப்ட்னா விர்ச்சுவல் வாட்டர்னால் மறைநீர். அடுத்தது எக்ஸ்கவேஷன், எக்ஸ்கவேஷன்னா அகலாய்வு. அடுத்தது இது முக்கியமானது, நிறைய இடத்துல அகலாய்வு பற்றி நமக்கு நிறைய தகவல் வந்துட்டுருக்கு. அப்படிங்கும்போது எக்ஸ்கவேஷனுங்கிற வார்த்தையை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும், அகலாய்வு. அடுத்து ஹீரோ ஸ்டோன், ஹீரோ ஸ்டோன் வந்து பார்த்திங்கன்னா நடுக்கல் அப்படிங்கிறது தான் சரியானது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வீரக்கல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கட்டாயம் வரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நாயகன்கல், அடுத்தது கடவுள்கல் அப்படிங்கிற மாதிரி கூட ஆப்ஷன் வரலாம். இதுக்கு வந்து சரியான ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நடுக்கல் அப்படிங்கிறது தான் சரியானது. அடுத்து போகலாம். எம்போஸ்டு ஸ்கல்ப்சர் அப்படின்னா புடைப்பு சிற்பங்கள், எளிமையாக இருக்குது. இன்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னா கல்வெட்டு, நம்ம ஏற்கனவே தமிழ் பாடப்புத்தகங்களை படிச்சிருக்கோம். அடுத்து வந்து பொறிப்புங்கிறது வந்து 9ஆம் வகுப்பு புதிய பாடப்புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த காமெடியில் வர மாதிரி கல்வெட்டு, தஞ்சாவூர் கல்வெட்டு பக்கத்தில் வந்து பொறிச்சிட்டு பக்கத்துலேயே உட்காந்திக்க அப்படிங்கிற மாதிரி. இப்போ கல்வெட்டுனாவே பொறிக்கிறது தான் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. இன்ஸ்கிரிப்ஷன் வந்து பொறிப்பு அப்படின்னு வந்தாலும் சரி தான், கல்வெட்டுன்னு வந்தாலும் சரி தான். ஏ ஆப்ஷனில் கல்வெட்டு, பி ஆப்ஷனில் பொறிப்புன்னு வந்து சி ஆப்ஷனில் ஏ மற்றும் பின்னு கொடுத்துருந்தாங்கன்னா சி ஆப்ஷன் தான் சூஸ் பண்ணணும்.
கல்வெட்டு பொறிப்பு அப்படிங்கிறது வந்து சரியானது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முக்கியமானது லான்ச் வெஹிக்கிள். லான்ச் வெஹிக்கிள்னால் ஏவு ஊர்தி. இதுக்கு வந்து ஆப்ஷனை வந்து பார்த்திங்கன்னா ஏவுகணைன்னு வரலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ராக்கெட்னு வரலாம். ஆனால் லான்ச் வெஹிக்கிள்ங்கிறது ரொம்ப எளிமையாக இருக்குது. பார்த்திங்கன்னா லான்ச்னா வந்து ஏவுறது, வெஹிக்கிள்னால் ஊர்தி. ஆனால் ஆப்ஷன் தான் நம்மளை குழப்பம், ஏவுகணையா அடுத்தது ராக்கெட்டா அப்படின்னு. ஆனால் ஏவு ஊர்திங்கிறது தான் சரியானது. மிசைல்னால் ஏவுகணை, எளிமையாக இருக்குது. நாட்டிக்கல் மைல் அப்படின்னா கடல் மைல். இதில் வந்து பார்த்திங்கன்னா மைல்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தமிழ் படுத்தாமல் அப்படியே மைல்னு கொடுத்துருக்காங்க தமிழ் பாட புத்தகங்களில். அதனால் நாட்டிக்கல் மைல்ங்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடல் தூரம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் வரும். நம்ம கடல் தூரங்கிறத வந்து சூஸ் பண்ணக்கூடாது, கடல் மைல் அப்படிங்கிறது தான் சரியானது. ஏன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, அது அப்படியே கொடுத்துருக்கனால கடல் மைலுங்கிறது வருமானு கூட நம்ம எக்ஸாம் எல்லாம் தோணும். ஆனால் வந்து கடல் மைலுங்கிறது தான் சரியானது, கடல் தூரங்கிறதுல வந்து தவறானது. அடுத்தது வீடியோ கான்ஃபரன்ஸ்னால் காணொலி கூட்டம், எளிமையாக இருக்குது. அடுத்தது எலக்ட்ரானிக் டிவைசஸ்னால் மின்னணு கருவிகள். எலக்ட்ரிக்கல் டிவைஸ்னால் வந்து பார்த்திங்கன்னா மின் கருவிகள் அப்படின்னு வரும். எலக்ட்ரானிக்னு வந்தால் மின் அணு அப்படிங்கிற மாதிரி வரணும், மின்னணு கருவிகள் வந்து வரணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சலைன் சாயில் அப்படின்னா கலர் நிலம். இப்போது சாயில்னால் நமக்கு நிலம் தெரியும், சலைன்னா வந்து பார்த்திங்கன்னா கலர் நிலம்னு வரணும். இப்போ சலைன்னா சால்ட் வாட்டருங்கிற மாதிரி உப்பு நிலம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் கட்டாயமாக வரும். அது ஃபஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். அதனால் நம்ம வந்து அதை சூஸ் பண்ணக்கூடாது. சலைன் சாயில் அப்படின்னா கலர் நிலம்ங்கிறத வந்து வரணும். எஸ்டுவாரிஸ்னால் கழிமுகங்கள். இப்போது பேக் வாட்டர் அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உப்பங்களின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி அதே மாதிரியான வார்த்தைகள் வந்து எஸ்டுவாரிஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா களிமுகங்கள். இது வந்து புதுமையாக இருக்குது. தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் கட்டாயமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ்டுவாரிஸ்ங்கிறது வந்து களிமுகங்கள், அதே மாதிரி பேக் வாட்டருங்கிறதுக்கு வந்து உப்பங்களிங்கிறது வரணும். அடுத்தது மோட் அப்படிங்கிறது வந்து அகழி, புது வார்த்தையாக இருக்குது. தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் கட்டாயமாக தெரிஞ்சுக்கணும். கேவ் டெம்பிள் முக்கியமானது. கேவ் டெம்பிள்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா குடைவரை கோவில்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போது இதில் கேவ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு குகை அப்படின்னு நமக்கு தெரியும். குகை கோவில் அப்படின்னு ஃபஸ்ட் ஆப்ஷனே கொடுத்துருப்பாங்க. அதனால் நம்ம கேவ் டெம்பிள் குகை கோவில் தானே சரியானதுன்னு கொடுத்துருவோம். ஆனால் நம்ம தமிழ் பாடப்புத்தகத்தில் என்ன கொடுத்துருக்காங்க, கேவ் டெம்பிள் அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா குடைவரை கோவில் அப்படிங்கிறது வந்து சரியானது. கேவ் டெம்பிள்னா இதுக்கு மேலே ஞாபகம் வரணும், குடைவரை கோவில் தான் ஞாபகம் வரணும், குகை கோவில் ஞாபகம் இருக்கக்கூடாது, குடைவரை கோவில். அடுத்தது காம்பினேஷன். காம்பினேஷன் வந்து பார்த்திங்கன்னா புணர்ச்சி. இதுக்கு வந்து இணை, துணை, கலப்பு அப்படின்னு மாதிரி காம்பினேஷனாக கலந்துருக்கிறது, இணையாக இருக்கிறது, துணையாக இருக்கிறது அப்படின்னு அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன்லாம் கொடுக்கலாம். ஆனால் வந்து புணர்ச்சிங்கிறத வந்து சரியானது. காம்பினேஷன் தான் புணர்ச்சி. அடுத்தது ரெஸ்லிங். ரெஸ்லிங் வந்து பார்த்திங்கன்னா மற்போருங்கிறது கொடுத்துருக்காங்க. இதுதான் சரியானது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா குத்துச்சண்டை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன். இப்போ நமக்கு வழக்கமாக நம்ம பழக்கத்தில் இருக்கிறது வந்து குத்துச்சண்டை. ரெஸ்லிங்னா குத்துச்சண்டை தான் நமக்கு பழக்கத்தில் இருக்குது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா குத்துச்சண்டைங்கிறது கொடுக்கக்கூடாது, சரியானது இல்லை. மற்போருங்கிறது தான் வந்து சரியானது. அடுத்தது ஃபிலாசபினா மெய்யியல் தத்துவங்கிறது வந்து எளிமையாக இருக்குது, பல இடங்களில் நம்ம பார்த்துருக்குறோம். அடுத்தது சிலபல் அப்படின்னா அசை. இப்போது நம்ம இலக்கியத்தில் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் அசைங்கிறது வருது. அதே மாதிரி அதுக்கு ஆங்கில இணையான தமிழ் ஆங்கில வார்த்தை வந்து பார்த்திங்கன்னா சிலபல். இதை நம்ம கட்டாயமாக தெரிஞ்சுக்கணும். சிலபல்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அசை. அடுத்தது ரைம் அப்படின்னா எதுகை தொடை. இப்போது ரைமிங்காக வருது அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ரைம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது எதுகை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் எழுத்து ஒன்றி வர்றது. இரண்டாம் எழுத்து ஒன்றி வர்றது வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் எழுத்து ஒன்றி வர்றது வந்து பார்த்திங்கன்னா எதுகை. இப்போ ரா ரா இது ரெண்டு வந்து ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுங்க. ரைமிங்க்கு வந்து ரெண்டாம் எழுத்து ஞாபகம் வச்சுங்க. ரைமிங்க்கு வந்து ரெண்டாம் எழுத்து அப்படிங்கும்போது ரெண்டாம் எழுத்து ஒன்றி வர்றது வந்து பார்த்திங்கன்னா எதுகை தொடை. ரைமிங்னா இரண்டாம் எழுத்து வரணும். ரைமிங்னா ரெண்டாம் எழுத்து அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ரைமிங்னா ரெண்டாம் எழுத்து ஒன்றி வர்றது வந்து பார்த்திங்கன்னா என்ன? எதுகை தொடை. ரைம்னா எதுகை தொடை, ரைம்னா ரெண்டாவது எழுத்து ஒன்றி வருது. இதுதான் உங்களுக்கு ஞாபகம் வரணும். இதுதான் ஷார்ட்கட். சிமிலி. சிமிலிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஓமை அணி. இப்போ ஒரே மாதிரியாக இருக்கிறது வந்து சிமிலராக இருக்குன்னு சொல்லுவோம். அது வந்து அந்த மாதிரி வார்த்தையில் வருது. ஓமை அணி. ஓமைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரியாக இருக்கிறது, மதி போன்ற நிலவு அப்படிங்கிற மாதிரி ஓமைங்கிறது வந்து ஒரே மாதிரியாக இருக்கிற மாதிரி சொல்லுவோம். ஆங்கிலத்தை வந்து பேரபிள் அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓமை அப்படிங்கிறத வந்து ஏற்கனவே நம்ம படிச்சிருப்போம். பேரபிள்ங்கிறதுக்கு ஓமை, ஓமை அணி அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிமிலி. உருவக அணி. உருவக அணினா வந்து பார்த்திங்கன்னா இந்த உலகத்தில் இல்லாததை வந்து உருவகம் பண்ணி கூறுவது வந்து உருவகம் அப்படின்னு சொல்லுவோம். உருவக அணி. இது வந்து பார்த்திங்கன்னா மெட்டாஃபோர் அப்படிங்கிறது வந்து அதற்கு இணையான ஆங்கில வார்த்தை. மெட்டாஃபோர் புதிய வார்த்தையாக இருக்குது, கட்டாயமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். சிலபிள் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அசை. அடுத்தது ரைம் அப்படின்னா இரண்டாம் எழுத்து ஒன்றி வர்றது வந்து எதுகை தொடை. அடுத்தது சிமிலி ஒரே மாதிரியாக இருக்கிறது வந்து ஓமை அணி அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து பேரபிள்ங்கிறது ஓமை. அடுத்தது உருவகம் அணி அப்படிங்கிற போது வந்து பார்த்திங்கன்னா மெட்டாஃபோர். அடுத்தது கட்டில்லா கவிதை. கட்டில்லா கவிதை அப்படிங்கிறது வந்து ஃப்ரீ வெர்ஸுங்கிறது கட்டில்லா கவிதை. இப்போ கட்டில்லா கதை, கட்டில்லா இலக்கியம், கட்டில்லா இலக்கணம் கூட வரலாம். கட்டில்லாங்கிறது வந்து ஃப்ரீங்கிறது மாதிரி கட்டில்லாங்கிறது வந்துடும். வேர்ஸுங்கும் போது கவிதைங்கிறது கட்டாயமாக வரணும். கட்டில்லா கவிதைன்னு வரணும். அடுத்து ஹியூமனி அப்படிங்கும்போது மனிதம், ஹியூமனிட்டி அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஹியூமனினாலும் மனிதம்.